கன்னி ராசி பலன் 2025. கன்னி ராசிக்காரர்களின் கன்னி ராசி பலன் 2025ஆம் ஆண்டு உடல்நலம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் தொடக்கம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் பிற்காலம் நல்ல பலனை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை உங்கள் முதல் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் இருக்கும். இது ஆரோக்கியத்தின் பார்வையில் சிறப்பாக இருக்காது. ஆனால் மே மாதம் முதல் அவர்களின் செல்வாக்கு நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். மார்ச் மாதத்தில் சனியின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டிற்குச் சென்று முதல் வீட்டிற்குச் செல்லும். இந்த காரணத்திற்காக ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த ஆண்டு முந்தைய உடல்நலக் கோளாறுகள் நீங்கும். ஆனால் புதிய உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய சரியான உணவு பழக்கம் மற்றும் யோகா பயிற்சிகள் போன்றவை தேவை. குறிப்பாக இடுப்பு அல்லது கீழ் முதுகில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் கவனக்குறைவு இல்லாமல் முறையான சிகிச்சை மற்றும் முறையான உணவு முறையை கடைப்பிடிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பொதுவாக கல்வி கண்ணோட்டத்தில் நல்லதாக இருக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ப கல்வித்துறையில் தொடர்ந்து பலன்கள் கிடைக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்வியின் காரணியான குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு நீங்கள் பணிபுரியும் இடத்திற்குச் செல்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் தொழில்முறை கல்வி பயிலும் மாணவர்கள் சில கடின உழைப்புக்குப் பிறகு நல்ல முடிவுகளை பெறுவார்கள். உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் இந்த பெயர்ச்சி நல்லதாக கருதப்படும். ஆனால் மற்ற மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு உங்கள் கடின உழைப்பின் குணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியம்.
ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வணிக கண்ணோட்டத்தில் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சராசரி அல்லது கலவையான முடிவுகளை தரக்கூடும். 10ஆம் வீட்டின் நிலை இந்த ஆண்டு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தாது என்றாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் பெயர்ச்சி 10ஆம் வீட்டில் இருக்கும். குரு 10ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. ஆனால் நீங்கள் பொறுமையுடனும் பழைய அனுபவங்களின் உதவியுடனும் பணிபுரிந்தால் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி 7வது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது வியாபாரத்தில் சிறிது மந்தநிலையை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இவை அனைத்திலும் சாதகமான விஷயம் என்னவென்றால் ராகு கேதுவின் தாக்கம் 7வது வீட்டிலிருந்து முடிவடையும். இந்த ஆண்டு வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்படலாம். ஆனால் அனுபவத்துடனும் உத்திகளுடனும் மூத்தவர்களின் வழிகாட்டுதலுடனும் செயல்பட்டால் நீங்கள் நன்றாக சம்பாதிக்க முடியும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தொழில் பார்வையில் உங்களுக்கு சராசரியாக இருக்கலாம். சில இடையூறுகள் அவ்வப்போது தென்படலாம். ஆனால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் சாதகமான பெயர்ச்சி உங்கள் வேலையை பலப்படுத்தும். உங்கள் வேலையில் உங்கள் மேலதிகாரிகள் மகிழ்ச்சியடைவார்கள். நிறுவனத்தின் பலம் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப உங்கள் முன்னேற்றமும் சாத்தியமாகும். கன்னி ராசி பலன் 2025 படி நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் இந்த ஆண்டு உங்களுக்கு உதவும். மார்ச் மாதம் முதல் மே மாதம் வரை உங்கள் 6வது வீட்டில் எதிர்மறையான தாக்கம் இருக்காது. எனவே இதற்கிடையில் உங்கள் வேலையில் நீங்கள் மிகவும் நிம்மதியாக இருப்பீர்கள். மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி சிறு சிறு இடையூறுகளை ஏற்படுத்தலாம். ஆனால் சாதகமான விஷயம் என்னவென்றால் இடையூறுகளுக்குப் பிறகு எல்லாம் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சாதனைகளையும் வெற்றியாளரைப் போல மதிக்க முடியும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு பொதுவாக நிதி விஷயங்களில் சாதகமாக இருக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நிதி சாதனைகளை தொடர்ந்து அடைவீர்கள். உங்கள் லாப வீடு மற்றும் பண வீட்டில் எந்த எதிர்மறை கிரகத்தின் நீண்ட கால தாக்கம் இல்லை.
உங்கள் வணிகம், தொழில் அல்லது வேலையில் நீங்கள் எவ்வளவு சிறப்பாகச் செயல்படுகிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் நிதி பலன்களை பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை செல்வத்தின் அடையாளமான குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை அளிக்கிறது. இதற்கு பிறகு குரு கர்மாவின் வீட்டில் இருப்பார் மற்றும் செல்வத்தின் வீட்டை பார்ப்பார். இது பணத்தை சேமிப்பதில் உதவியாக இருக்கும். ஏற்கனவே சேமித்து வைத்திருக்கும் பணத்தை பாதுகாப்பதற்கும் குரு உதவியாக இருக்கும். கன்னி ராசி பலன் 2025 இன் படி சுக்கிரனின் பெயர்ச்சி உங்கள் செல்வத்தை பாதுகாக்க உதவும். இந்த வகையில் 2025ஆம் ஆண்டு நிதி விஷயங்களுக்கு பொதுவாக சாதகமான பலன்களை தரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு கலவையான பலன்களை தரும். ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை ஆறாம் வீட்டில் இருப்பார். ஆறாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படுகிறது. கன்னி ராசி பலன் 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி ஏழாவது வீட்டிற்கு மாறுகிறார். இது காதல் திருமணம் செய்ய விரும்புவோருக்கு உதவியாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி உங்களுக்கு உதவுவார். சனியின் இந்த பெயர்ச்சி அதற்கு எதிராக காலத்தை கடத்தும் நபர்களுக்கு நல்லதாக கருதப்படாது. மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு பகவானின் பெயர்ச்சி காதல் விவகாரங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே சுக்கிரனின் பெயர்ச்சி பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் சிலர் தங்கள் காதல் உறவில் ஏமாற்றமடையக்கூடும். இந்த ஆண்டு உங்களுக்கு காதல் உறவுகளுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். கன்னி ராசிக்காரர்களுக்கும் திருமணம் செய்ய முயற்சிப்பவர்களுக்கும் இந்த வருடத்தின் முதல் பகுதி ஓரளவு உதவிகரமாக இருக்கும். ஏழாம் அதிபதி குரு அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு திருமண வாய்ப்புகள் ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும். எனவே மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் திருமண பேச்சுக்களை முன்னெடுத்துச் செல்ல முயற்சி செய்யுங்கள். இந்த ஆண்டு கலவையான முடிவுகளை தரக்கூடும். மே மாதம் முதல் ஏழாம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் பரஸ்பர தவறான புரிதல்களை நீக்குகிறது. இந்த ஆண்டு தவறான புரிதல்களால் உறவுகளில் உள்ள பலவீனம் நீங்கும். ஆனால் சனி இருப்பதால் ஏதாவது ஒரு பிடிவாத உணர்வு இருக்கலாம் அல்லது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சில பாதகமான விளைவுகள் ஏற்படலாம். இந்த ஆண்டு குடும்ப விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்களின் இரண்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதிக்கு சிறப்பான நிலையில் இருப்பார். இதன் விளைவாக குடும்ப வாழ்க்கையில் நன்மை நிலைத்திருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் முடிந்தவரை ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருக்க முயற்சி செய்வார்கள். கன்னி ராசி பலன் 2025 மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஐந்தாம் பார்வையில் இருந்து இரண்டாவது வீட்டை பார்ப்பதன் மூலம் குடும்பத்தின் சூழ்நிலையை நன்றாக மாற்ற முயற்சிப்பார். இருப்பினும் வேண்டுமென்றே எந்த பிரச்சனையும் பெரிதாகி விடாதீர்கள். இந்த ஆண்டு இந்த விஷயத்தில் கலவையான முடிவுகளை பெறலாம். மார்ச் மாதம் வரை நான்காம் வீட்டில் பாதகமான பாதிப்புகள் இல்லை. குரு மே மாதத்தின் நடுப்பகுதி வரை நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் மார்ச் முதல் சனியின் தாக்கம் தொடங்கும் மற்றும் படிப்படியாக சில சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகும் குரு நான்காவது வீட்டை பார்ப்பதன் மூலம் அனுகூலத்தை தர முயற்சிப்பார். ஆனால் சில முரண்பாடுகள் அல்லது மற்றொன்று அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். இப்படிப்பட்ட நிலையில் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை இல்லற விஷயங்களில் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு கவனக்குறைவால் இல்லற வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். எனவே வீட்டு வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டியது அவசியம். இந்த ஆண்டின் முதல் பகுதி கன்னி ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான குரு மே மாதத்தின் நடுப்பகுதி வரை அதிர்ஷ்ட வீட்டில் தங்கி நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான மகிழ்ச்சியை தருவார். நீங்கள் ஏதேனும் நிலம் அல்லது மனை வாங்க விரும்பினால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முன் அதை பெற்றுக் கொள்வது நல்லது. மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் பார்வை இந்த விஷயத்தில் சற்று மந்தத்தை கொடுக்கலாம். இருப்பினும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முந்தைய நேரம் சிறப்பாக கருதப்படும். அதன் பிறகு குரு தனது நிலையை பார்த்து இந்த விஷயத்தில் சாதனைகளைச் செய்ய முயற்சித்தாலும் சில சிறிய சிக்கல்கள் அல்லது சிரமங்களால் நீங்கள் மனச்சோர்வடையலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை இந்த விஷயத்திலும் முன்முயற்சி எடுப்பது நல்லது. இருப்பினும் மார்ச் மற்றும் மே நடுப்பகுதிக்கு இடைப்பட்ட நேரமும் சராசரியான முடிவுகளை தரும் மற்றும் சாதனைகளை அடையும். ஆனால் இதற்கு பிறகு ஒரு வாகனம் வாங்குவது மிகவும் முக்கியம் என்றால் சம்பந்தப்பட்ட மாடல் அல்லது வாகனம் பற்றி கவனமாகவும் முழுமையாகவும் ஆராயுங்கள். நிபுணர் ஆலோசனையை பெற்ற பின்னரே முன்னேறுவது பொருத்தமானது. கன்னி ராசி பலன் 2025. மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு வாகனம் தொடர்பான முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க வேண்டியது அவசியம். கருப்பு பசுவை தவறாமல் பரிமாறவும். தொடர்ந்து விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். குங்குமப் பொட்டு நெற்றியில் தொடர்ந்து தடவவும்.